Tholil arivom channel. நம்ம இப்போ எது சம்மந்தமாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமன்றத்தில் வந்து இருக்கிற வேலை வாய்ப்புகள் சம்மந்தமாக பார்க்கலாம் வாங்க. புதுச்சேரி நீதித்துறை சேவையில் வந்து காலியாக உள்ள காலி பணியிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. இதில் வந்து குரூப் சி பிரிவில் வந்து முதுநிலை சுருக்கெழுத்தாளரும், குரூப் பி பிரிவில் வந்து இளநிலை சுருக்கெழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இளநிலை எழுத்தாளர், வாகன ஓட்டுநர், தட்டச்சர், பல்துறை பணியாளர்ங்கிற பதவிகள் வந்து நிரப்பப்பட உள்ளன அப்படின்னு இருக்காங்க. ஆர்வமும் தகுதியும் உள்ளவங்க வந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள விண்ணப்பிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆன்லைன் மூலமா விண்ணப்பிக்க கூடாது, தபால் மூலமா மட்டும்தான் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. லே லாஸ்ட் டயத்துல வர அப்ளிகேஷன் வந்து ஏற்கப்பட மாட்டாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட எண்ணிக்கை வந்து தோராயமானதான், நிர்வாக காரணங்களால வந்து அதிகரிக்கவோ குறையவோ கூடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க விரும்புவோர் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வயதுக்கு கீழ் இருக்கணும். இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு அரசு விதிகளின்படி வழக்கமான தளர்வு அறிவிக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அந்த தளர்வு என்னன்னு கேட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிர்ணயிக்கப்பட்ட வயது வரம்பிற்கு மேல் பட்டியல் கண்ட சாதிகள், பட்டியல் கண்ட பழங்குடி வகுப்பினர்களுக்கு வந்து ஐந்து ஆண்டு வரை வயது வரம்பு சலுகை பெற தகுதியுடையவர்கள். இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்கள் வந்து மூன்று ஆண்டு வரை வயது வரம்பு சலுகை பெற தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்குமான காலியிடங்கள், வயது வரம்பு, கல்வி தகுதி, கட்டணம், தேர்வு முறை, விண்ணப்பிக்கும் முறை ஆகியவை வந்து பணியாளர் இது மூலமா நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கட்டணம் வந்து ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த ஆதி திராவிடர், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் ஆகியோர் வந்து விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது அப்படின்னு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வெப்சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா H T T P S R W W W dot M H C dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இணையதளம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அந்த வெப்சைட்டையும் கீழே லிங்க்கில் தரேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரிவிங்க. Okay, thank you.